மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபது இருபத்தி ரெண்டு வசனம் வரை நீ வாசித்து பார்ப்பாயானால் வாசித்து பார்ப்பாயானால் பன்னெண்டு வருடமான பெரும்பாலும் ஸ்திரியை நாம் பார்க்கிறோம். வைத்தியரால் கைவிடப்பட்ட நிலைமையில எல்லாம் செலவழிந்து மனம் சோர்வோடு இருக்கிற வேளையில தேவனாய் கர்த்தருடைய கரத்தின் கீழே தன்னை அர்ப்பணித்து ஓடி வந்த பொழுது கர்த்தர் தாமே அவர் வஸ்திரத்தை தொட்ட பொழுது தேவன் அவருக்கு தெய்வீக சுகத்தை கொடுத்தார். இந்த நாட்களிலே நீ பன்னெண்டு ஆண்டுகளாக பலவிதமான பாடுகளின் மத்தியில பிரச்சனை மத்தியில அவளை போல ஓடிக்கொண்டிருக்கலாம். பல சோர்வோடு கலக்கத்தோடு காணப்படலாம். எல்லாம் செலவழிந்து விட்டதே, எல்லாம் என்ன மனிதர் நம்பவில்லையே என்று சொல்லி கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து சொல்லுகிறார், அவர் வஸ்திரத்தை தொட்டபொழுது உடனே சுகமடைந்தது. இந்த நாளில் நீ அவரை ஏற்றுக்கொண்டு அவரை அங்கீகரித்து ஓடுவாயானால், அவரை பின்பற்றி செல்வாயானால், இயேசு உனக்குள்ள வியாதியை, உனக்குள்ள போராட்டங்களை, உனக்கு மன கஷ்டங்களை மாற்றி போடுகிற தேவனாக இருக்கார். விசுவாசத்தோடு சென்றால் இன்றைக்கு தேவனை பற்றிக்கொள். விசுவாச ஓடு. உனக்காக இயேசு கல்வாரி சிலுவையில இரத்தத்தை சிந்தி அவர் தழும்புகளால் குணமான வார்த்தையின் பிரகாரம் சங்கீதம் நூற்றி ரெண்டு இருபது சொல்லப்பட்ட அவர் வாசனத்தை அனுப்பி குணமாக்குற தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு வாசனத்தை உனக்கு அனுப்புகிறார். சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிற வல்லமையின் ஆவியானவர் இன்றைக்கு எலும்பில நரம்புல இரத்த ஓட்டங்களில கடந்து சென்று உயிர்ப்பிக்கிற ஆவியானவருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கும் மக்களை, இப்பொழுதே உனக்குள்ள பலவீனம் மாறுகிறது. இப்பொழுது உனக்கு தெய்வீக சுகத்தை கிடா. தோய்ந்து போன எலும்புக்குள், காய்ந்து போன எலும்புக்குள்ள கர்த்தர் தன் ஜீவனோட வார்த்தை சென்ற பொழுது சேனை போல் எழும்பு. ஒருவேளை கேன்சர் வியாதி இருக்கலாம், கட்டியா இருக்கலாம், மார்பு புற்றுநோயா இருக்கலாம், இல்லை டாக்டர் கைவிடப்பட்ட நிலைமையில மனம் சோர்ந்து கொண்டிருக்கலாம். உன் மேலே இப்பொழுது தேவ ஆவியானோட வல்லமை இறங்குறது. அந்த அபிஷேக நுகங்களை முறித்து ஜீவன வார்த்தை உனக்கு சென்று கொண்டிருக்கு. அந்த அபிஷேகத்தை நம்பு. கர்த்தர் உன்னோடு கூட கர்த்தர் அற்புதத்தை செய்து இன்னைக்கு எழுப்பி காலூனி நடக்க, ஜனங்கள் அற்புதமாக பேச நடக்கிறதை பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.